வணக்கம். ஜனவரி இருபத்தி ஒன்பது புதன்கிழமை தை அமாவாசை. அமாவாசைகளில் ரொம்ப முக்கியமானது தை அமாவாசை. முன்னோர்களை வழிபடுவதற்கு அமாவாசை, அதுவும் தை மாத அமாவாசை, ஆடி மாத அமாவாசையெல்லாம் ரொம்ப முக்கியமானதாக சொல்லுவாங்க. அதே போல் கன்னி தெய்வ வழிபாட்டிற்கும் ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொன்னால் தை அமாவாசையை சொல்லுவாங்க, அல்லது ஆடி அமாவாசை நாட்களை சொல்லுவாங்க. நிறைய பேர் முன்னோர்களுக்கு வந்து அவங்களுடைய நினைவு நாளில் வழிபடுவீங்களா இருக்கும். அப்படி வழிபட்டாலுமே அமாவாசை நாட்களில் முன்னோர்களை நினைத்து வழிபடுறது, முன்னோர்களுக்கு ஒரு படப்பு வச்சு வழிபடுறது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். முன்னோர்களுடைய அருள் ஆசியை பரிபூர்ணமாக பெறலாம்னு சொல்லுவாங்க. நமது முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்து மீண்டும் பித்ருலோகத்திற்கே செல்லக்கூடிய அந்த நாள் தான் தை அமாவாசை அப்படிம்பாங்க. அதனால் அப்படி திரும்பி செல்லக்கூடிய முன்னோர்கள் நல்லா நிறைவாக செல்லணும், வயிறு நிறைஞ்சு போகணும் அப்படிம்பாங்க இல்லையா, பட்னியாக போட்டுறக்கூடாது அப்படிம்பாங்க. அதனால் இறந்த நாட்களில் அவர் அவர்களுடைய முன்னோர்களை வழிபட்டிருந்தாலும் கூட தை அமாவாசை நாட்களில் நிறைய பேர் வழிபடுவாங்க. கட்டாயம் வழிபடணும், அந்த முன்னோர்கள் வந்து அப்படி திருப்தியாக போகணும் அப்படிம்பாங்க. படையெல்லாம் போட்டு வழிபட முடியாதவர்கள் ஒரு கைப்பிடி சாதத்தையாவது காக்கைக்கு போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காக்கை ரூபத்தில் முன்னோர்கள் எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. ஒரு சிலர் இதெல்லாம் உண்மையாக நம்புகிற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் படையல் வச்சு வழிபடலை அப்படின்னா கண்டிப்பாக காக்கை ரூபத்தில் முன்னோர்கள் வந்து கரைவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கைப்பிடி சாதத்தையாவது அந்த காக்கைகளுக்கு போடும் பட்சத்தில் அந்த காக்கை ரூபத்தில் முன்னோர்கள் அந்த சாதத்தை எடுத்துக்கிட்டு மீண்டும் பித்ருலோகத்துக்கே போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. முன்னோர்களுக்கு படையல் வச்சு வழிபடுவதற்கு உகந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா மதியம் படையலை வச்சு வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். தர்ப்பணம் கொடுப்பதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்திற்கு பிற்பாடு காலை எட்டு மணிக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுப்பதற்கு உகந்த நேரம் அப்படிம்பாங்க. கன்னி தெய்வம் இருக்கக்கூடிய வீட்டில் கன்னி தெய்வத்தை வழிபடுவதற்கு உகந்த நேரம், கன்னி தெய்வத்திற்கு படையெல்லாம் போட்டு வழிபடுவதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு கன்னி தெய்வத்துக்கு அப்படி நம்ம கையினால் சமைச்சு படப்பு வச்சு அந்த கன்னி தெய்வத்தை வழிபடணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கன்னி தெய்வ வழிபாட்டிற்கும் தை அமாவாசை ரொம்ப ரொம்ப உகந்த நாளாக சொல்லுவாங்க. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடியவர்கள் முன்னோர்களுக்குன்னு தனியாக வழிபடணும்னு அவசியம் இல்லைம்பாங்க. ஏன்னா கன்னி தெய்வம் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே அந்த கன்னி தான். அதனால கன்னியை கும்பிட்டாலே போதுமானதும்பாங்க. அதனால முன்னோர்களுக்கு நம்ம வந்து படப்பு வச்சு வழிபடலை அப்படின்னாலும் ஒரு கைப்பிடி சாதத்தையாவது கட்டாயம் வைங்க. தை அமாவாசை நாட்களில் முன்னோர்களை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம ஒரு கைப்பிடி சாதம் கூட வைக்காத பட்சத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து ரொம்ப வருத்தத்தோட கவலையோட அந்த பித்ருலோகத்துக்கு போவாங்களாம். சில நேரங்களில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மரம் மட்டைகளை கடித்து தின்னுட்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் பெரியவர்கள் சொல்லுவாங்க, முருங்கை மரத்தில் மரத்தை கடித்து தின்னுட்டு போவாங்களாம். அந்த முன்னோர்களுக்கு நம்ம எந்த படையலும் வைக்கலை, ஒரு கைப்பிடி சாதம் கூட வைக்கலைன்னா முருங்கை மரத்து அந்த பட்டை தோள்களையோ அல்லது கருவேப்பிலை மரத்தில் இருக்கக்கூடிய அந்த கருவேப்பிலை மரத்து பட்டைகளை கடித்து தின்னுட்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கதை சொல்லி வைப்பாங்க. அதனால் ஒரு கைப்பிடி சாதமாவது அவர்களை நினைத்து காகத்துக்கு வைப்பதனால நம்ம ஒரு வகையிலையும் குறைஞ்சி போக முடியாது. அவர்களுடைய அருளாசியை பரிபூர்ணமாக பெறத்தான் போகிறோம். அனைவரும் முன்னோர்களை வழிபட்டு அவர்களுடைய அருளாசியை பெறுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.